ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊரில் ஒரு சொல் இருக்குது, வெங்காயம் இருந்தால் மருத்துவருக்கு வேலையே கிடையாதுன்னு. அதுலேயும் சின்ன வெங்காயம் என்றாலே அசத்தலான மருந்து மாதிரி தான் சொல்லவா வேணும். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டுட்டு தான் வரோம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற ரகசிய நன்மைகள் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன வெங்காயத்தோட தனித்துவம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். பெரிய வெங்காயத்துடன் இது ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அதிக சுவை, சத்துக்கள் நிறையவே இருக்கும். பழமையான சித்த மருத்துவத்தில் இதை பயன்படுத்திய விதமும் வித்தியாசமாக இருக்கும். பசியை தூண்டும் தன்மை இதில் நிறையவே இருக்குது. ஜீரண சக்தியை அதிகரிக்கும். உடம்புக்கு குளிர்ச்சியையும் தரும், சூடும் தரும். சாப்பிடும் விதத்தை பொறுத்து இது மாறுபடுது. வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லைன்னா உணவுக்கு உயிரே இல்லைன்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஜீரணத்துக்கு உதவிருக்கு. உணவுக்கு பின் வீக்கம், அஜீரணத்தை இது குறைக்கும். ரத்தத்தை சுத்தம் செய்து கொலஸ்ட்ராலை குறைக்குது. காய்ச்சல், சளி, காயம் இது எல்லாத்துக்கும் இது உதவிகரமாக இருந்திருக்கு. இன்சுலின் செயல்பாட்டை தூண்டுறதால சர்க்கரை நோய் கட்டுப்பட இது ரொம்பவே உதவியாக இருக்குது. தலைமுடி விழுவதை குறைக்கும், முகப்பருவை குறைக்குது. அழகு சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் இது ரொம்பவே உதவியாக இருக்குது. பார்வை சக்தி வளரும். பாரம்பரியமாக பாலும் சின்ன வெங்காயமும் சேர்த்து சாப்பிட்டா கண் நலன் பெறும். உடல் சூடு, காய்ச்சலை குறைக்கும். சின்ன வெங்காயமும் எலுமிச்சையும் சேர்ந்து சாப்பிட்டா ரத்த அழுத்தத்தை சமன் செய்யும். இயற்கை முறையில் பிபி குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை சாப்பிடலாம். சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேதத்திலையும் இந்த சின்ன வெங்காயம் முக்கிய பங்கு வகிச்சிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ளே இருக்கும் மருத்துவர்னு சொல்லுவாங்க. மிளகு, சுக்கு, சின்ன வெங்காயம் சேர்த்து குடித்தா சளி போகும். காய்ச்சலுக்கு வெங்காய தண்ணீர் சிறந்த மருந்து. சளி இருமல் இருக்கவங்க சின்ன வெங்காயம், தேன் இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அறவே சளி இருமல் காணாமல் போயிடும். காய்ச்சல் இருக்கவங்க நசுக்கிய சின்ன வெங்காயம் தலையில் வச்சா காய்ச்சல் குறையும். வாயு பிரச்சனை இருக்கவங்க சின்ன வெங்காயத்தையும் எலுமிச்சை சாறையும் கலந்து சாப்பிட்டா சரியாகிடும். உடல் வலி அதிகமாக இருக்கிறவங்க சின்ன வெங்காய எண்ணெயை தடவினா வலி குறையும். காயம் இருக்கிற இடத்துல வெங்காய சாறு தடவினால் சீக்கிரம் ஆறும்னு சொல்கிறாங்க. இந்த சின்ன வெங்காயத்தை வச்சு வெங்காயம் சாப்பிட்டவனுக்கு வைத்தியம் தேவையில்லை, ஒரு சின்ன வெங்காயம் 1000 மருத்துவருக்கு சமானம். கிராமத்து பெரியவர்கள் இந்த மாதிரி நிறையவே அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. பழங்காலத்தில் பசி இல்லாத குழந்தைங்களுக்கு சின்ன வெங்காயத்தையும் வெல்லத்தையும் சேர்ந்து கொடுத்துருக்காங்கன்றது புராணத்தில் இருக்குது. சின்ன வெங்காயம் நம்ம சமையலுக்கு சுவை சேர்க்கறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு பலம், ஆரோக்கியம் கொடுக்குது. மருந்து போல் தினசரி வாழ்க்கையில் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இயற்கை கொடுத்த பரிசு நம்ம வாழ்க்கை முழுக்க நாம் பயன்படுத்தி கொண்டே இருக்கணும். சின்ன வெங்காயம் இருந்தால் மருத்துவருக்கே வேலை இருக்காது. அதனால் சின்ன வெங்காயத்தை நேசிங்க, தினமும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.